யாராவது வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
இன்னைக்கு பாமக அலையன்ஸ் வந்திருக்காங்க என்டிஏக்கு, எப்படி பார்க்கறீங்க? ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி தலைமையில
சார், திமுக என்ற கிறிஸ்டியன் முஸ்லிம் கழகம் வந்து இரநூறு சீட்டில் நிற்கணுங்கிறது அவங்க சீஃப் மினிஸ்டருடைய எண்ணம். அதனால அவங்க கண்டிப்பாக அவங்க கூட யாருமே இருக்க மாட்டாங்க. காங்கிரஸும் ஆல்மோஸ்ட் வெளியேறிடுச்சு. இன்னைக்கு கூட பிரவீன் சக்கரவர்த்தி எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், அதிக சீட்டு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் தைரியமாக எடப்பாடி பழனிசாமி நாங்கள் தனியாக தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறாரு. நாங்கள் என்டிஏ ஆட்சி அமைப்போம்னு நாங்கள் சொல்கிறோம். நான் என்ன கேட்குறேன்னா, திமுகவுக்கு தைரியம் இருந்தால் என்ன சொல்லணும்னா, நாங்கள் யாரையும் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம், தனியாக தான் ஆட்சி அமைப்போன்ட்டு சொல்றதுக்கு என்ன பயம்? இப்போ வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பதினேழு சீட்டு தான் ஜெயிச்சாங்க திமுக யூபிஏ அலையன்ஸில். அந்த பதினேழு சீட்டில் அவங்க நாலு ஸ்டேட் மினிஸ்டர்ஸு, மூணு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் வாங்கினாங்க. அதில் என்னன்னா, ஒரே ஃபேமிலியில் ரெண்டு பேர், அழகிரியும் தயாநிதியும். இந்த பரிதாபத்துக்குரிய பாவமான விசிகே திருமாவளவன் அப்போ எம்பி, அந்த ஒரு மந்திரி பதவி கூட அவங்க அதிகாரத்தில் பங்கு கொடுக்கல. சரி சார், இங்கே தமிழ்நாட்டில் தான் வந்து நாங்கள் யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம். அங்கே திருமாவளவனுக்கோ இல்லை விசிகேக்கோ ஒரே ஒரு மந்திரி பதவி அவங்க வீட்டிலேயே ரெண்டு பேரும் கொடுக்குறவங்க ஒரு மந்திரி பதவி வந்து விசிகே கொடுத்துருக்காங்கல்ல. இருபத்தஞ்சி முப்பது வருஷமா அதிகாரத்திலேயே இல்லாமல் அந்த ஒரு கட்சி அவ்வளோ லாயலாக திமுகவோட இருக்கும்போது இவங்க திரும்ப அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க? அவங்க மட்டும் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க மட்டும்தான் பதவியில் இருக்கணுங்கிறது தான் திமுகவுடைய இன்னைக்கு இல்லை, கடந்த நாற்பது ஐம்பது வருஷமாக நெடுஞ்செழியனை வெளியேற்றதுலேருந்து இப்போ வரைக்கும் நெடுஞ்செழியனை வெளியேற்றினாங்க, எம்ஜிஆரை வெளியேற்றினாங்க, வைகோ வெளியேற்றினாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம், அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க மட்டும்தான் எல்லா பதவியிலும் இருக்கணுங்கிறது. இதை வந்து மக்கள் முடிவு கண்டிப்பாக முடிவு பண்ணிட்டாங்க. இந்த அரசு அரசு ஒரு மன்னராட்சியை வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி ஒழிச்சு மறுபடியும் என்டிஏ தலைமையிலான அதிமுக தலைமையிலான என்டிஏ ஆட்சி கண்டிப்பாக அமையும் என்பது இதில் உறுதிப்படுத்துகிறேன்.
இந்த திரு
வேற எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணிக்கு இனிமேல் வரும்? ஆனா தே- தேர்தல் நெருங்கிடுச்சு.
ஏங்க, திமுக தனியாக நிற்குங்க, மற்றபடி எல்லா கட்சியும் திமுக விட்டு விலகி வந்துடும், அவ்வளோதான்.
இனிமேல்
இந்த இப்ப திருப்பரங்குன்றம் பாத்தீங்கன்னா நேத்து தீர்ப்பு வந்துச்சு. இன்னைக்கு இதுலயே சொல்லிட்டாங்க எஸ்சிக்கு நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம், இதை எதிர்த்துன்னு சொல்லி போயிருக்காங்க.
ஆமாம் சார், அவங்க வந்து இது வந்து இதே வந்து ஒரு வக்ஃப் போர்ட்லேயோ ஒரு கோயிலை இடிக்கிறதுக்கான தீர்ப்பு வரும்போதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீர்ப்பை வந்து இம்மீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.
எப்படி பார்க்கறீங்க?
எந்த ஒரு கோயிலில் ஒரு கோயிலில் வந்து இடிக்கணும், ஒரு ரோட்டில் இருக்கணும்னா, அதுதான் டிஆர் பாலுவே சொல்கிறாரு, நான் இந்த கோயில் இடிச்சிருக்கேன், அந்த கோயில் இடிச்சிருக்கேன், அதை பண்ணியிருக்கேன். ஆனால் ரெண்டு நீதிபதிகள் ஒரு விளக்கேத்துன்னு சொல்கிறத நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு போகிறதுல இவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி? அதுவும் இந்த கேஸில் ஒரு பெரிய ஐரணி என்ன தெரியுமா சார்? இந்த கேஸுக்கு பணம் கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் லாயரை வைக்கிறது ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்ட். அந்த கோயில் முருகன் கிட்டேருந்து வாங்கின காசை வச்சு, அந்த முருகருடைய காசை வச்சு இவங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு உன் கோயிலில் நாங்கள் விளக்கேற்ற மாட்டோம்னு சொல்லி வாதாடுறாங்க. இது மக்கள் தான் பா பார்த்து இந்த இது வந்து தயவு செய்து திமுக வந்து சமூக நீதியை பாதுகாக்கிற கட்சியோ எதுவும் கிடையாது. அது கிறிஸ்டியன் முஸ்லிம் முன்னேற்ற கழகம், ரெண்டே ரெண்டு மைனாரிட்டியை மட்டும் அப்யூஸ் பண்ணுற ஒரு மதவாத கட்சி. அதை தயவு செய்து தூக்கி எறியுங்கள். நம்ம இந்தியர்களுக்கு இருப்பது ஒரே நாடு. மற்ற எல்லா இடத்துலையும் முஸ்லீம்களுக்கு ஒரு அறுபத்தி நா அறுபத்தஞ்சு நாடு இருக்குது, கிறிஸ்டியனுக்கு ஒரு நூற்றி ஐம்பது நாடு இருக்குது, இந்துக்களுக்கு இந்துக்களுக்கு இருப்பது ஒரே நாடு. இப்பேற்பட்ட ஒரு மதவாத கட்சியான திமுகவை இந்த நாட்டை விட்டோ இந்த ஸ்டேட்டை விட்டோ தயவு செய்து வெளியேற்ற வேண்டும். இது வந்து ரெண்டு தீர்ப்பு, அதுவும் இவ்வளவு கடுமையாக சாட்டியிருக்காங்க அவங்கள. அப்படி இருந்தும் நாங்கள் ஏற்ற மாட்டோம், நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறோம்னா இவங்க எவ்வளோ ஒரு ஆன்டி ஹிந்துவாக இருக்காங்க, இந்துஸ்துக்கு எவ்வளோ எதிர்ப்பாக இருக்காங்க. எப்போது எதுக்கு ஒரு எண்பத்தெட்டு சதவீத இந்துக்கள் இருக்கிற கட்சிக்கு எதிர்ப்பாக இருக்கிறாங்க கண்டினியூஸாக? இப்போ மட்டும் இல்லை சார், அவர் கலைஞர் வந்து கலைஞர் வந்து ராமருக்கு இன்ஜினியர் இல்லைன்னாரு. அப்புறமா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு ம கல்யாணத்துலேயும் சொல்லப்படுற மந்திரங்கள் அருவருப்பானவைங்கிறாரு. ராஜா வந்து ஹிந்து ஒரு ஹிந்துவாக இருக்கணும்னா அவர் வேசியின் மகன் என்றாரு. சனாதன தர்மத்தை வேரோடு அழிப்பேன், அது டெங்கு கொசுக்கு உரியதுங்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ அந்த பொன்முடி பேசுறத நான் வந்து மறுபடியும் மறுபடியும் டிவியில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி ஒரு anti Hindu pro Muslim pro Christian கட்சியை தயவு செய்து திருப்பரங்குன்ற முருகன் தான் எல்லாரையும் மக்களை எழுச்சியாக எழுப்பி இந்த நாட்டை விட்டு திமுக விரட்டணும். சரியா?
நேற்று வந்து உதயநிதி ஸ்டாலின் பேசும்பொழுது எப்பயுமே வந்து அமித்ஷா என்னோட நினப்பில் தான் இருக்காரு, எங்கே போனாலும் என்னோட பேரை தான் சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் இந்த முறை
தீமையை அகற்றுறதுக்கு ஒவ்வொரு வாட்டியுமே கிருஷ்ண பரமாத்மா வந்து எப்படி தீமையை அகற்றணுங்கிறதுக்காக எப்பயுமே எது எதெல்லாம் தீமையோ இந்த சொசைட்டிக்கு அதை அதை அழிப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா வடிவில் எங்கள் மோடி வருவார், அமித்ஷா வருவார். கண்டிப்பாக எங்கள் திமுக என்ற கிறிஸ்டியன் முன் முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை தமிழகத்தை விட்டு விரட்டுவார்.
சார், பாஜக கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் யாருமே இல்லையா சார்?
இருக்காங்களே.
அப்ப ஏன் இது பிரிச்சு பேசுறீங்க? மைனாரிட்டி.
ஏன்னா தி ஏன்னா திமுக வந்து பிரிச்சு இப்படி பண்ணுது. எங்க இப்போ இந்துஸே இல்லையா திமுகல? விளக்கு ஏற்றிட்டு போக வேண்டியதானே.
சரி சார், அது அப்படி கேட்கலாமே. இது இந்த ஒரு மதம் சார்ந்த இது சொல்றீங்களேன்னு கேட்குறேன்.
நான் எங்க மதம் சார் இப்போ இவ்வளோ விஷயம் சொன்னேனே, என்னைக்காவது போய் சிஎம் போய் நீ வந்து கல்யாணத்தை உடைய மந்திரங்கள்லாம் அருவருப்பா இருக்கு, நீங்க ஏன் அப்படி பேசுறீங்கன்னு கேட்கறது தானே? அது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? சனாதன தர்மம் ஒரு கொசு, டெங்கு அப்படின்னு உதயநிதி சொல்றாரு, எப்படிங்க எப்படி சொல்லலாம்? உங்க உங்க இந்துஸ் இருக்காங்களே, நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கறது தானே? ராஜா வந்து பொன்முடி வந்து இப்படி இப்படின்னு சொன்னாரு, அவரை போய் கேட்கறது தானே? ஏங்க எங்களை மட்டும் நாங்கள் வந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் முன்னேற்ற கழகம்னு சொன்னால் இவ்வளோ கோவம் வந்து கேட்குற நீங்கள் அவங்கள பார்த்து கேளுங்க. இவ்வளோலாம் நீங்கள் சொல்கிறீங்களே இந்துக்களுக்கு அகேன்ஸ்டான்னு. டிஆர் பாலு நான் வந்து ஹிந்து கோயில் இடித்தேன், சரஸ்வதி கோயிலை இடித்தேன், அந்த கோயிலை இடித்தேன் அப்படின்னு அவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அங்கே இருக்கிற இந்துஸும் இருக்க தானே செய்கிறாங்க. இந்த பாருங்க, அதாவது அவங்க தான் மதவாதமாக பேசுகிறாங்க. எங்க பிரதமர் இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு போய் சர்ச்சுக்கு போயிட்டு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி இருக்காரு. கோவாவை ரூல் பண்ணுறோம், இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிற கோவாவை ரூல் பண்ணுறோம், எண்பத்தெட்டு பர்சன்ட் இருக்கிற நாகாலாந்தை ரூல் பண்ணுறோம், மணிப்பூர் ரூல் பண்ணுறோம், சிக்கிமை ரூல் பண்ணுறோம். அதனால கிறிஸ்டியன்ஸு முஸ்லிம்ஸு மத்திய பிரதேசில் பத்தொம்போது பர்சன்ட் முஸ்லிம்ஸ் இருக்காங்க, அங்கே ரூல் பண்ணுறோம். பதினெட்டு பர்சன்ட் இருக்கிற உத்தரப்பிரதேச ரூல் பண்ணுறோம், மத்திய பிரதேச அஞ்சு வாட்டியாக ரூல் பண்ணுறோம். அதனால நாங்கள் மதவாதம் கட்சி கட்சி கிடையாது. இந்த இந்தியாவிலேயே ஒரே மதவாத கட்சி முஸ்லீம் லீக்குக்கு அடுத்தது கிறிஸ்டியன் முஸ்லீம் முன்னேற்ற கழகமான திமுக தான். அவ்வளோதானே.
சார், விஜயோட ஜனநாயகன் படத்துக்கு இன்னும் சிபிஎஃப்சி சர்டிஃபிகேட் கொடுக்கல, bjp தான் அதை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டிவிகே வந்து கிளைம் பண்றாங்க.
Okay sir.
டிவிகே எங்கே கிளைம் பண்ணியிருக்கான்னு கரெக்டாக சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன்.
அதோட ஸ்போக்ஸ் பர்சன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து சொல்றாரு, வந்துட்டு bjp யும் திமுகவும் மறைமுக கூட்டணி அமைத்து எங்க தலைவருடைய கடைசி படம் வருது, அது கூட சர்டிஃபிகேட்டை லாஸ்ட் மினிட் வர டிலே பண்றாங்க.
சார், ஒரு அது வந்து ஒரு சென்சர் போர்டு. இது இதுதான் ஃபஸ்ட்டு படம் கிடையாது. விஜய்தாகட்டும் கமல் ஆகட்டும் எத்தனையோ பேர் வந்து சென்சார் போர்டுங்கன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் பிரகாரம் இவங்க அப்ளை பண்ணால் ஒரு அரசாங்கத்துக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கோ ஒரு கட்சிக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கோ எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துக்கு நாங்கள் என்றைக்குமே இது வரைக்கும் அரசியல் ரீதியாக எந்த விதமான கருத்தும் நாங்கள் சொல்லலை. அவருக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் எதிர்த்து அரசியல் செய்யவில்லை இதுவரையில். அவர் எங்கள் மீது சில குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தாலும் நாங்கள் இன்னும் அதை வந்து நாங்கள் வந்து அவர் அரசியலுக்கு தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகுதான் அந்த குற்றச்சாட்டுலாம் வைப்போம்.
இல்லை சார், சிபிஐ வந்து அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறதா சொல்றாங்க.
ம்
அதாவது தேர்தல் நேரத்தில் வேணும்னே அவருக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சிபிஐ வந்து அவரை சம்மன் கொடுத்து இங்க அனுப்பியிருக்காங்க.
இல்லைங்க, தேர்தல் நேரத்தில் இல்லைங்க, சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டது யாரு? யாருன்னு நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஆ விஜய் கேட்டுட்டு சிபிஐ என்கொயரியில் போயிட்டு அவங்க அந்த கம்ப்ளைனண்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுக்க வேண்டிய ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கணும்.
விஜய்.
விஜயும் அங்கே அந்த சீனில் இருந்திருக்காரு, அந்த இடத்துல இருந்திருக்காரு. அப்போ அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறது என்ன குற்றச்சாட்டு? அது எலெக்ஷன் டைமில் நடக்குதுன்னா அவங்க எப்போ கேட்டாங்களோ அது வந்து ப்ரா ப்ராசஸ் படி தான் நடக்குதுங்கிறது என்ன எங்களுடைய கூற்று சார். அவ்வளோதானே.
Right sir,
நன்றி, வணக்கம், ஹாப்பி பொங்கல்.
happy Pongal.
அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. நான் எடுத்துறேன்.
ஓகேம்மா.
எடுங்க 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 எடுங்க.
சார், சூப்பராக இருந்துச்சு.
சார், நான் இன்னைக்கு தான் உங்களுக்கு சொல்றேன் சார்.
ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ்ன்ற
நான் இன்னைக்கு இன்னைக்கு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
sir, I won't abuse anybody independent. தனி தனிப்பட்ட முறையில்.